கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் மொழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தின் முதல் நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 20வது அதிகாரம் 13வது வசனம், கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார் என்று. ஆண்டவராகிய தேவன் பொல்லாதவர்களுடைய தீயோருடைய கையிலிருந்து எளிமையானவர்களை, வலிமை குன்றினவர்களை, ஏழைகளை, திக்கற்றவர்களை, வியாதியஸ்தர்களை, இப்படிப்பட்ட எந்த விதமான பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்களையும் அவர் தப்புவிக்கக்கூடியவராக இருக்கிறாராம். அன்பானவர்களே, இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள். நாம் எப்பேற்பட்ட பிடியில நாம் சிக்கியிருந்தாலும், எப்பேற்பட்ட பலவீனமான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும், இந்த வசனம் நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது. அவரை பாடுவதும் அவரை துதிப்பதும் அவரை ஆராதிப்பதும் நம்முடைய வேலையாக இந்த நாளிலே மாறட்டுமே. இந்த நாளிலே கர்த்தரை துதித்து பாடி ஆராதிக்க ஆராதிக்க நாம் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்றால், எப்பேற்பட்டதான பலவீனமான ஒரு சூழ்நிலையிலே ஏதாவது ஒரு விதத்தில் பிடிக்கப்பட்டிருந்தால், சத்துருவின் பிடியில, வியாதியின் பிடியில, இப்படி நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் சிக்கி இருந்தாலும் இந்த காரியத்திலிருந்து நம்மை தப்புவிக்கக்கூடிய நல்ல ஆண்டவராக இருக்கிறார். அன்பானவர்களே, நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரை துதித்து பாடி ஆராதிப்பது மட்டுமே. இதை செய்ய செய்ய நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் போராட்டங்களும் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளை எந்த விதத்திலும் வீணடிக்காதீர்கள். இந்த மாசத்தினுடைய கடைசி நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். இதுவரைக்கும் கர்த்தர் தாமே நம்மை இந்த 11 மாதமும் கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார்ல, அதற்கு நன்றி சொல்ல புறப்படுங்க. எந்த விதத்திலும் இந்த நாளை வேறொரு காரியத்துக்கு பயன்படுத்தாதீங்க. ஆண்டவரை ஆராதிப்பதற்காக மட்டுமே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட திருச்சபையிலே இணைந்து ஆராதியுங்கள். அங்கே சென்று கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அங்கே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தையை கவனமாய் கருத்தாய் கவனியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரை மறுபடி மறுபடியுமாக துதித்து துதித்து பாடுங்கள். எல்லா இக்கட்டுகளும் நெருக்கடிகள் விலகி பிறக்கிற புதிய மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு பெரிய மாதமாக மாற இன்றைக்கு நீங்கள் அடித்தளம் போடுங்கள். நாளை உங்களுக்கு ஒரு வெற்றி காத்திருக்கிறது. சந்தோஷமாக புறப்படுங்கள். குடும்பமாக செல்லுங்கள், குழுவாக செல்லுங்கள், மற்றவர்களை அழைத்து செல்லுங்கள். எந்த விதத்திலும் முழு மனதோடு கர்த்தரை ஆராதிப்பதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் வெற்றியான மகிமையான பலத்த காரியங்களை உங்களுக்காக நிச்சயமாக செய்வார். ஏனென்றால் அவர் எளியவனை நினைக்கிறவர், திக்கற்றவர்களை விதவைகளை நினைக்கிறவர், நோயுற்றோரை நினைக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஆகவே அந்த பொல்லாதவனுடைய கையிலிருந்து விடுதலையாக்கி உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக சந்தோஷத்துக்குள்ளாக்க நிச்சயமாக நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு செல்லுங்கள். வெற்றியோடு திரும்பி வாருங்கள். உங்களை நான் வாழ்த்துகிறேன். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. இந்த வாரத்தின் முதல் நாளில் எங்களுக்கு ஆராதனை செய்வதற்கென்று இந்த நாளை கொடுத்த தயவுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை ஆராதிப்பதில் தீவிரம் காட்டுவார்களாக. முழு மனதோடு உம்மை ஆராதித்து நீர் வைத்திருக்கிற எல்லா விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை பெற்று சுகித்து இருப்பார்களாக. கர்த்தரை உண்மையாய் பாடி உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.